வணக்கம். கௌரி கல்யாண வைபோகமேங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? கௌரி சொல்லு, முத முதல்ல வெளியில் போக போகிறோம், எங்கே போகலாம்? நீ ஏதாவது சாய்ஸ் வச்சிருக்கியா? கோவிலுக்கு போகலாமா? ரொம்ப தூரம்லாம் வேண்டாம், இங்கேயே பக்கத்து தெருவில் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது, அதுக்கு போயிட்டு அப்படியே டி நகர் ஷாப்பிங் போயிடலாம். அடிப்பாவி, கொஞ்சமாவது ரொமான்டிக்காக திங்க் பண்ணுறியா? வெளியில் வான்னா கடைக்கு போய் புடவையை பார்க்கலாம் அப்படிங்கிற. என்னோட வெளியில் வந்தால் என்னை மட்டும்தான் கவனிக்கணும். நீ ஷாப்பிங்கில் உட்காந்துட்டா அப்புறம் நான் அங்கே இருக்கிற பொம்மையை தான் பார்த்துட்டு தேவுடு காக்கணும். இந்த கதையே வேண்டாம். இன்னைக்கு நோ ஷாப்பிங், கோவில் மட்டும் போயிட்டு அப்படியே பீச் போகலாம், அங்கே போய் பேசிட்டு இருக்கலாம். அப்புறம் நைட் டின்னர் வெளியில் சாப்பிட்டுட்டு வரலாம். ஓகேயா? நான் நாளைக்கு வந்து உன்னை கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். சரி ஓகே, ஆனால் ரொம்ப லேட் பண்ண வேண்டாம் கௌஷிக், அம்மா கவலைப்பட ஆரம்பிச்சிருவா. உங்கள் அம்மா கிட்ட 9 மணி வரைக்கும் டைம் வாங்கியிருக்கேன், கவலைப்படாத, அதுக்குள்ளே கொண்டு வந்து விட்டுடுறேன். நான் வண்டியில் தான் வந்திருக்கேன், ஸோ எல்லா இடத்துக்கும் சீக்கிரம் போயிடலாம். இருவரும் பேசியபடியே பார்க்கிங்கை அடைந்து வண்டியை எடுத்துக்கொண்டு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வணங்கி அங்கிருந்த படியில் அமர்ந்து பேச ஆரம்பித்தார்கள். என்ன கௌரி, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கேஸு போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு பயங்கர பரபரப்பாக போகிறது நம்ம கல்யாணம். விஐபி கல்யாணம் அப்படின்னாலே இதெல்லாம் இருக்கும் கௌஷிக். கௌரி படு கெத்தாக சொல்ல, விஐபியா? அது யாருங்க? அவளை விட கெத்தாக கௌஷிக் கேட்டான். ஏ நான் தான். கௌரி கல்யாணம் அப்படின்னா சும்மாவா? இந்த பரபரப்பு கூட இல்லைன்னா எப்படி? நீயா? அது சரி, உனக்கு உண்மை தெரிஞ்ச உடனே மாமா கிட்ட ரொம்ப கோச்சிண்டியா கௌரி? கோச்சுக்கெல்லாம் இல்லை கௌஷிக், ஆனால் வருத்தப்பட்டேன். இத்தனை நாள் எல்லாமே நம்ம கிட்ட கலந்துண்டவா இப்படி சொல்லாம மறைச்சிட்டாளேன்னு. கல்யாணத்துக்கு அப்புறம் இதே மாதிரி தானே மறைப்பா. அவ கிட்டக்க காமிச்சு காட்டாலும் எனக்கு உள்ளூர அந்த வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது. அவளை ஆறுதல் படுத்தும் விதமாக அவள் கையை எடுத்து தன் கையில் வைத்து கொண்ட கௌஷிக், எல்லா விஷயத்தையும் எப்பவுமே சொல்ல முடியாது கௌரி, அது பசங்களா இருந்தாலுமே கூட. நாளைக்கே நமக்கு கல்யாணம் ஆனப்புறம் நாம தான் நம்ம விஷயங்களை டெசிஷன் மேக்கராக இருப்போம். எல்லாத்தையும் அம்மா அப்பா கிட்ட கேட்டு கேட்டு செய்ய மாட்டோம். உன்கிட்டையும் ஹரிக்கிட்டையும் சொல்லாமல் எத்தனையோ விஷயங்கள் இத்தனை நாள் உங்கள் அப்பா அம்மா பண்ணியிருக்கலாம். இதே மாதிரி பண விஷயங்கள்ல நம்ம கஷ்டம் நம்மோட போகட்டும்னு தான் நினைப்பா. கௌஷிக் பேசி கொண்டிருக்கும் போதே இடையிட்ட கௌரி, இது அப்படி விடுற சின்ன விஷயம் இல்லையே கௌஷிக். இந்த விஷயத்தை கடைசி வரைக்கும் எனக்கும் உங்கள் ஆத்துக்கும் தெரியாமல் வச்சுண்டு கல்யாணத்துக்கு வெளியிலேருந்து கடன் வாங்கியிருந்தா எத்தனை கஷ்டம். ஹரி ஸ்திரமாக ஒரு வேலைக்கு போகிற வரைக்கும் அதை அடைக்க சிரமந்தானே பட்டிருப்பா.
அந்த நேரத்தில் இதையெல்லாம் யோசிக்க முடிஞ்சிருக்காது கௌரி. உனக்கு தெரிஞ்சா நீ கல்யாணத்தை நிறுத்திடுவ அப்படிங்கிறது மட்டும்தான் அவளுக்கு தோணி இருக்கு. அதனால அந்த வருத்தம் கோபம் எல்லாத்தையும் விட்டுடு. சந்தோஷமா கல்யாணத்துக்கு தயாரா இருந்தா பாரு. நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். நேற்று நீங்க வந்துட்டு கிளம்பினப்புறம் எனக்கு எங்க அம்மா கிட்ட இருந்து செம மண்டகப்படி. ஏ என்னாச்சு? போன வாரம் ஃபோனில் நான் உனக்கு கொடுத்த உமாவை பற்றி சொல்லிட்டியா? கௌஷிக் குறும்பாக கேட்க கௌரி முறைத்தாள். ஏற்கனவே இப்பத்தான் கோவிலில் காளி சிலையை பார்த்தேன். திரும்ப நீ வேற அப்படி பார்க்காத, பயமா இருக்கு. நக்கல். உங்களை யாரு கொடுகுடுன்னு போய் 10 சவர நகை வாங்கிட்டு வர சொன்னது? உங்களுக்கே ஏகப்பட்ட செலவு. போரா குறைக்கு இதில் நான் வேற செலவு வச்சுட்டேன்னு ஒரே கத்தல். ஹரி வேற கௌஷிக் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதே பெரிய தியாகம், இதில் உனக்காக நகைக்கு வேற தண்ட செலவு வச்சுட்டேன்னு ஓட்டி தள்ளிட்டான். நான் உங்களை நகை வாங்கிட்டு வரவா சொன்னேன்? அப்பா வருத்தப்படுறா அப்படின்னு மட்டும்தானே சொன்னேன். ஹ ஹ ஹ, மச்சாண்டா, இதுக்காகவே ஹரிய கல்யாணத்தில் ஸ்பெஷலாக கவனிக்கணும். ஜோக்ஸ் அப்பார்ட், எனக்கு இதை வாங்குறது ஒன்றும் கஷ்டமாக இல்லை கௌரி. எப்படியுமே நான் உனக்கு வாங்குறதா இருந்தது தான், அதனால் கவலைப்படாத. Really I am blessed Kaushik, இப்படி ஒரு குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு. ஹேய், நானும் தான் கௌரி. அதை விடு, நேத்திக்கு என்னால் நடந்த விஷயம் முழுசும் கேட்க முடியல. இப்போ கேஸ் எந்த நிலைமையில இருக்கு? பாலு அங்கிள் என்ன சொல்றார் என்று கேட்க கௌரியும் அவர்கள் பேசியது, அவர்கள் நடத்த போகும் நாடகம் ஆகியவற்றை பற்றி கூறினாள். இந்த நாடகம் நல்லபடியாக நடக்கணும். வா, அதுக்கும் சேர்த்து இன்னொரு முறை வேண்டிட்டு பீச் கிளம்பலாம் என்று கௌரிக்கு கை கொடுத்து எழுப்ப மறுபடி ஒரு முறை கடவுளை தொழுது பெசன்ட் நகர் நோக்கி சென்றார்கள். மீனம்பாக்கம் தாண்டி வந்து கொண்டிருக்கும் போதே தங்கள் பின்னால் ஒரு டாட்டோ சுமோ தொடர்ந்து வருவதை கவனித்த கௌஷிக் யாராக இருக்கும் என்று யோசித்தபடியே சிக்னலில் நிற்க வண்டியை மெதுவாக்க அந்த சுமோவும் வேகத்தை குறைத்தது. சிக்னல் விழுந்தவுடன் இடது பக்கம் ஒதுங்கி சாலையின் ஓரத்திற்கு கௌஷிக் வண்டியை விட கத்திப்பாரா சந்திப்பில் கௌஷிக்கின் வண்டியை இடித்து தள்ளிவிட்டு சுமோ பறந்தது. கௌரியும் கௌஷிக்கும் அவனின் 2 சக்கர வாகனத்திலிருந்து வாகன நெரிசல் மிகுந்த சாலையில் தூக்கி எறியப்பட்டார்கள். கௌஷிக் சுமோ தங்களை பின்தொடர்வதை பார்த்தவுடன் இடது பக்க ஓரத்திற்கு வந்துவிட்டதால் அவர்களை சுமோ இடித்து தள்ளியவுடன் இருவரும் சாலையின் ஓரத்தில் இருந்த நர்சரியில் சென்று விழுந்தனர். அங்கு இருந்த பூந்தொட்டிகளை இடித்து தள்ளியபடியே இருவரும் விழுந்த வேகத்தில் இருவருக்கும் பலமான அடிபட கௌரி கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கத்திற்கு செல்ல ஆரம்பித்தாள். கௌஷிக் தள்ளாடியபடியே எழுந்து கௌரியின் அருகில் செல்ல அதற்குள் அவர்கள் விழுந்ததை பார்த்து கூட்டம் கூட ஆரம்பித்தது.
தலைவரே, சொன்ன வேலையை கச்சிதமா முடிச்சிட்டேன். சுமோவில் இருந்த வாகனம் ஓட்டி போனில் கூற, டேய் லைட்டா தானே தட்டினேன், உசுருக்கு ஒன்றும் பாதகம் இல்லையே? இல்லை தலைவரே, லேசாதான் தட்டினேன், அப்பால போய் விழுந்தாங்க. விழுந்த வேகத்தில் கையோ காலோ உடஞ்சிருக்கும், மற்றபடி பெருசா எதுவும் இருக்காது. சரிடா, நீ சுமோல நம்பர் பிளேட் மாற்றிட்டு ஊரு பக்கம் போயிரு. ஒரு 10 நாள் கழிச்சு நானே உனக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்புறமா இங்கே வந்தால் போதும், சரியா? சரி தலைவரே, நீ சொல்லிட்டேல்ல, இனி உன் ஃபோன் வர வரைக்கும் நான் சென்னை பக்கமே வரமாட்டேன். கவலையை விடு. அப்பாலாக்கி துட்டு தலைவரே. உன்னை பற்றியும் உன் வேலையை பற்றியும் தான் எனக்கு தெரியுமே சங்கரா. நீ வண்டியில் ஏறின உடனேயே உன்னோட அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுட்டேன். போய் 10 நாள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வா. ராமன் வீட்டில் அனைவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க வீட்டு தொலைபேசி அப்பொழுது அழைத்தது. ராமன் அந்த போனை எடுத்து பேச ஆரம்பிக்க அதில் வந்த செய்தியை கேட்டவுடன், ஐயோ கடவுளே, எப்படி ஆச்சு, எந்த ஹாஸ்பிட்டல், சரி உடனே கிளம்பி வரோம் என்று பதபதைப்புடன் பேசி வைத்தார் ராமன். அவர் கத்தி உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை கேட்டபடியே உள் அறையிலிருந்து ஹரியும் ஜானகியும் வந்தார்கள். என்னாச்சு ராமன், யாருக்கு என்ன, எதுக்கு இவ்வளோ எமோஷனலா இருக்கீங்க? உங்க சொந்தக்காரங்க யாருக்கான உடம்பு சரியில்லையா? இல்லை பாலு சார், நம்ம கௌஷிக்கும் கௌரியும் வண்டியில போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம். பக்கத்தில் இருக்கிற பாலாஜி நர்சிங் ஹோம்ல சேர்த்துருக்காங்களாம். ஐயோ காமாட்சி, இது என்ன சோதனை? குழந்தைகள் 2 பேரும் எத்தனை சந்தோஷமா கிளம்பினா இப்படி ஆயிடுத்தே. ஏன்னா அடி ரொம்ப பட்டிருக்கா? வாங்க நம்ம உடனே கிளம்பலாம். சம்பந்திக்கு தெரியுமான்னு தெரியலையே, நீங்க எதுக்கும் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பாருங்களே. ராமன் உடனே பத்திவிற்கு அழைத்து கேட்க அவர் தனக்கும் ஃபோன் வந்ததாக கூறி தாங்களும் மருத்துவமனை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக கூறினார். ராமன், எனக்கு இது என்னவோ விபத்து மாதிரி தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கௌஷிக் ரொம்ப பொறுமையாக டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி தான் ஓட்டுவான். அதே மாதிரி ரேஷ் டிரைவிங்கும் கிடையாது. பாலு சார், நாம் இங்கிருந்து பேசுறதுக்கு ஹாஸ்பிட்டல் போய் பேசிக்கலாம். சரி வாங்க, நான் காரில் தான் வந்திருக்கேன். ஆனந்தன், நீங்களும் ராமுவும் உங்கள் வண்டியில் வாங்க. நான் இவங்க 3 பேரையும் என் காரில் கூட்டிட்டு வந்துடுறேன். சரி சார், அங்கே மீட் பண்ணலாம் என்றபடியே ராமுவும் ஆனந்தனும் கிளம்ப பாலு தொலைபேசி இலாக்காவிற்கு ஃபோன் செய்து ராமு, ஆனந்தன், ராமன் இவர்களுக்கு வரும் தொலைபேசி அழைப்புகளை ரெக்கார்ட் பண்ண சொன்னார். ஏன் பாலு சார், நீங்கள் எங்களை சந்தேகப்படுறீங்களா? நாங்கள் ஏதானும் நியூஸ் லீக் பண்ணியிருப்போம்னு? சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை ராமன். பின்ன எதுக்காக எங்களுக்கு வர கால்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ண சொன்னேன்? இல்லை ராமன், இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். இப்போ நடந்திருக்கிறது நிஜமாவே ஒரு விபத்தாக கூட இருக்கலாம். இருந்தாலும் நாம் அவனை பிடிக்க திட்டம் போடும்போது இப்படி நடக்கிறதுனால இது விபத்தா இல்லாமல் இருக்கலாமோன்னு யோசனையா இருக்கு.
அச்சோ, பேசாம அந்த பணம் போனால் போகட்டும் சார், யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் இருந்தால் போதும், இது எல்லாத்தையும் நிறுத்திடலாம் அழுதபடியே கூறினாள் ஜானகி. பார்த்தீங்களாமா, இன்னும் அவன்தான் பண்ணியிருப்பானான்னு கூட தெரியல, அதுக்குள்ள போட்ட திட்டத்திலேருந்து பின்னடைகிறீங்க. இதனால தான் அவங்க கொழுப்பெடுத்து அலையிறாங்க. இந்த மக்களை லேசாக ஒரு தட்டு தட்டினா போதும், அப்படியே அடங்கி உட்கார்ந்துருவாங்கன்னு அவங்களும் ஆடுறாங்க. சார், நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், நல்ல தைரியமாக பேசலாம். ஆனால் எங்களுக்கு எங்களை சுற்றி இருக்கிறவங்க பாதுகாப்பு தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் பொது நலன் எல்லாம். ஏமா, போலீஸ் ஆஃபீஸர்னால் எங்களுக்கு குடும்பம்லாம் இல்லைன்னு நினச்சிட்டிங்களா? எங்களுக்கும் குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்து மேலே நாங்களும் அபரிமிதமான ஆசை பாசம் எல்லாம் வச்சுருக்கோம். உங்களை யாரும் மோத சொல்லலாமா, அட்லீஸ்ட் ஒரு சாட்சியான ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறோம். ஆனால் அதுக்கு கூட நிறைய பேர் தயாராக இல்லை. எப்படி சார் தயாராக இருப்பாங்க? இப்போ பாருங்க, இன்னும் கேஸ் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே எங்கள் ஆத்து மனுஷாலை இப்படி விபத்து பண்ணி படுக்க வச்சுட்டா என்று ஜானகி பேசி கொண்டிருக்கும் போதே பாலுவின் கைபேசி அழைத்தது. ஹலோ, யாரு? ஏசிபி சாரா? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும் சார், யார் பேசுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன போலீஸ் நீங்கள்? நான் யார் பேசுகிறேன் அப்படின்னு என் நம்பர் பார்த்த உடனேயே தெரிஞ்சிருக்குமே, அப்படியும் கேட்குறீங்க? டேய் நாதாரி, நீ யாரு, உன் ஜாதகம் என்ன எல்லாமே எனக்கு தெரியும். நீ இப்போ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ண, அதை முதல்ல சொல்லு. அச்சோ அச்சோ, நீங்கள் என்ன சிரிப்பு போலீஸா? சீரியஸ் போலீஸ் கிடையாதா? இந்நேரத்துக்கு அந்த ரெண்டு ஜோடி புறாக்களையும் வண்டியிலேருந்து தள்ளி விட்டது நான் தான்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினச்சேன். இல்லையா? சினிமாவில் வர்ற மாதிரி கடைசி நேரத்தில் வர்ற ஆளு தானா நீங்களும்? சென்னையில் வழக்கில் உள்ள அத்தனை கெட்ட வார்த்தைகளையும் உபயோகித்து பாலு மினிஸ்டரின் சகலை ரவியை திட்ட ஆரம்பிக்க ஜானகி தன் காதுகளுடன் சேர்த்து ஹரியின் காதுகளையும் மூடினார். ராமன் பாலுவின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்ததால் வேறு வழி இல்லாமல் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல ஆரம்பித்தார். சார் சார், மரியாதை, நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து தானே பேசுகிறேன். உன்னை மாதிரி கேப் மாதிரியும் முள்ள மாதிரிக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்கறதா இல்லை. இப்போ நீ எதுக்கு ஃபோன் பண்ணியோ அதை சொல்லி முடி. இங்கே பாரு சார், ஒழுங்காக என் வழியில் கிராஸ் பண்ணாமல் போயிடு. இல்லைன்னா இப்போ அதுங்க ரெண்டுத்தையும் லேசாக தட்டி ரூமில் தான் படுக்க வச்சுருக்கோம். இனிமேயும் சொன்னதை கேட்காம ஆடினீங்கன்னு வச்சுக்குங்க, அடுத்து அதுங்க ரெண்டும் படுக்கிற இடம் மார்ச்சுவரியாக தான் இருக்கும், சொல்லிட்டேன். இந்த ரவி எப்போவுமே சொல்கிறதைத்தான் செய்வான், செய்கிறதைத்தான் சொல்லுவான். ஆமாம், இவர் பெரியவர். போட, இன்னைக்கு உனக்கு உன் மாமனுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே மஞ்சள் தண்ணி தெளிக்க வரேன், ரெடியாக இருங்க. யோ போலீஸ், நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப பேசுறியே, இப்படியே பேசிட்டே இரு, உன்னோட வேலையே இருக்க போகிறதில்ல பாரு. உன்னையெல்லாம் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றினாதான் நீ எல்லாம் அடங்குவ.
போடா டேய், தமிழ்நாட்டில் எல்லா இடமுமே தண்ணி இல்லா காடு தான். இதில் நீ எங்கே மாற்றினாலும் எனக்கு நஷ்டம் இல்லை. இதுக்கெல்லாம் பயந்துட்டு உன்னை மாதிரி நாய்ங்களுக்கு சாமரம் வீச நான் போலீஸ் வேலைக்கு வரல. உன்னை மாதிரி எத்தனை ஆளுங்களை நான் பார்த்துருப்பேன். இப்போவே போய் நல்லா சாப்பிட்டுக்க. இதான் நீ சாப்பிட்ற கடைசி வீட்டு சாப்பாடு. இதோட உனக்கு கழுதாண்டி மாப்பிள்ளை, ரெடியா இரு என்று கைபேசியை வைத்தார். சார், என்ன சார் நீங்கள் இப்படி அவனை உசுப்பேத்தி விடுற மாதிரி பேசிட்டீங்க? நீங்கள் பேசுனதை வச்சு பார்த்தா அவன்தான் இந்த விபத்துக்கு காரணம்னு நினைக்கிறேன். அவன் நீங்கள் பேசுனதுல கோபமாகி இன்னும் ஏதானும் அதிகமாக பண்ணிட போறான் சார். கவலைப்படாதீங்க ராமன். எப்போ இந்த மோசடியில் ஈடுபட்டிருக்கிறது இந்த ஆள்னு தெரிஞ்சதோ அப்போலேருந்து அவன் குடும்பத்து மொத்த பேர் தொலைபேசி பேச்சுக்களையும் நேற்று ராத்திரிலேருந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. சார், அப்போ கூட நம்ம பிளான் எப்படி சார் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்? நாமளே இன்னைக்கு மதியம்தானே எல்லாம் பேசி தீர்மானம் பண்ணோம். இல்லை இல்லை, இந்த விஷயம் எங்கள் ஆஃபீஸ்லேருந்து தான் வெளியே போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ராமுக்கும் ஆனந்தனுக்கும் விஷயம் உங்கள் வீட்டுக்கு வந்தப்புறம் தான் தெரியும். அதனால் அவங்க வழியாக லீக்காக வாய்ப்பில்லை. பார்க்கலாம். நான் இதுவரை ரெக்கார்ட் பண்ண தகவல் எல்லாத்தையும் கேட்டு பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும். அவங்களும் இன்னைக்கு விஷயம் தெரிஞ்சு அவசர அவசரமாக தான் பிளான் போட்டிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ஏதானும் ஒரு இடத்துல ஓட்டை இருக்கும். உங்களுக்கு யார் ஃபோன் பண்ணி அடிபட்டிருக்குன்னு சொன்னாங்க ராமன்? எனக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் வந்தது. அங்கே இருக்கிற ரிசப்ஷன்லேருந்து பேசினாங்க பாலு சார். கௌஷிக் கௌரி ரெண்டு பேருமே உடனே உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க போல. கூட வந்தவங்க கௌஷிக் ஃபோன் பார்த்து எங்கள் நம்பர் கொடுத்து தகவல் சொல்ல சொல்லியிருக்காங்க என்று கூற அதற்குள் மருத்துவமனை வந்திருக்க காரை பார்க் செய்துவிட்டு அனைவரும் உள்ளே வேகமாக சென்றார்கள். ஐசியூவில் கௌரியும் கௌஷிக்கும் அனுமதிக்கப்பட்டிருக்க எல்லாரும் உள்ளிருந்த டாக்டரின் வருகைக்காக பதைபதைக்கும் மனதுடன் காத்திருக்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அங்கு கௌஷிக்கின் குடும்பமும் வந்து சேர ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் அளித்துக் கொள்ள ஆரம்பித்தார்கள். கிட்டத்தட்ட அரை மணி கழித்து ஐசியூவின் கதவு திறந்து வெளியில் வந்த டாக்டர், எதுக்கு இத்தனை பேர் இங்கே வந்து நிற்கிறீங்க? ப்ளீஸ் ஐசியூ முன்னாடி கூட்டம் போடாதீங்க என்று கூற, டாக்டர், நாங்கள் கௌஷிக் கௌரியோட அப்பா அம்மா, அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க? பெரிய அடி எதுவும் இல்லையே? ராமன் தவிப்புடன் கேட்டார். ஓ ஓகே, நீங்கள் அந்த அடிப்பட்டவங்களோட அப்பா அம்மாவா? நீங்கள் என்னோட ரூமுக்கு வாங்க, அங்கே பேசிக்கலாம், இங்கே கூட்டம் போட வேண்டாமே. டாக்டர், நான் ஏசிபி பாலு. இப்போ அவங்க எப்படி இருக்காங்க? Nice meeting ACP sir. அவங்களுக்கு பயப்படுற மாதிரி பெரிய அடியெல்லாம் இல்லை, நிறைய வெளி காயம்தான். மணலில் விழுந்ததுனால பெருசாக அடி எதுவும் படலை. வலி தெரியாமல் இருக்க செடேஷன் போட்டு இருக்கிறதால ரெண்டு பேரும் இன்னும் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் முழிப்பாங்க.
நாங்கள் அவங்கள இப்போ பார்க்கலாமா டாக்டர்? இல்லைம்மா, இன்னும் ஒரு 2 மணி நேரம் கழித்து அவங்கள வார்டுக்கு மாற்றிடுவோம், அப்புறம் போய் பாருங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே இருக்கட்டும், நாளைக்கு மதியத்துக்கு மேலே நீங்கள் வீட்டுக்கு கூட்டி போயிடலாம். அப்புறம் ஏசிபி சார், எனக்கு இன்னைக்கு நைட் ஷிஃப்ட்டு தான். உங்களுக்கு ஏதானும் ஃபார்மாலிட்டிஸ் முடிக்கணும்னா எப்போ வேணும்னாலும் சொல்லுங்கள். ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை டாக்டர், முதல்ல 2 பேரும் கண்ணு முழிக்கட்டும், மற்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். சரி, நாங்கள் போய் வெளியில் வெயிட் பண்ணுறோம் டாக்டர். பின் அனைவரும் வெளியில் வந்து காத்திருக்க அந்த நேரத்தில் இன்ஸ்பெக்டர் ஒருவர் பாலுவை தனியே அழைத்து சென்று பேச ஆரம்பித்தார். பின்னர் அவர் ஒரு சிடி பிளேயர் கொடுத்து கேட்கச் சொல்ல அதை கேட்ட பின் பாலுவின் முகம் சிறிது சிறிதாக மாற ஆரம்பித்தது. பத்து, எனக்கு அவசரமாக ஒரு வேலை வந்துருச்சு, நான் போய் அதை முடிச்சுட்டு இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுறேன். அதுக்குள்ளே அவங்க 2 பேரும் முழிச்சிட்டாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி நான் உடனே வரேன். அப்புறம் ராமன் சார், உங்கள் பையன் ஃப்ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் அவர்கிட்ட பேச வேண்டியிருக்கு என்று கூறி ராமனிடம் நம்பரை வாங்கி விடை பெற்றார் பாலு. பாலு சென்று 1 மணி நேரத்தில் கௌரி கௌஷிக்கிற்கு நினைவு திரும்ப அவர்களை ரூமிற்கு மாற்றியவுடன் பாலுவிற்கு தெரியப்படுத்திவிட்டு அனைவரும் சென்று பார்த்தார்கள். உள்ளே நுழைந்து தவிப்போடு ராமன் குடும்பம் கௌரியின் அருகில் செல்ல கௌஷிக்கின் அருகில் அவன் குடும்பம் சென்றது. என்னடா கௌஷிக், மெதுவா ஓட்டக்கூடாதா? பாரு எப்படி அடிபட்டு எடுத்து. இல்லம்மா, வேகமாலாம் ஓட்டலை, மெதுவாக தான் ஓட்டினேன். இது யாரோ வேணும்னே வந்து மோதினா மாதிரி இருந்தது. என்னடா சொல்ற? லக்ஷ்மி அதிர்ச்சியுடன் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ராமு மற்றும் ஆனந்தனுடன் பாலு உள்ளே நுழைந்தார். என்னடா கௌஷிக், சாதாரணமா நீ கட்ட வண்டி கூட போட்டி போட்டுட்டு தானே ஓட்டுவ, இப்போ வருங்கால பெண்டாட்டி பின்னாடி உட்கார்ந்த உடனே கட்ட வண்டி ரேஸ் கார் மாதிரி பறந்துடுச்சு போல இருக்கு. ஐயோ பாலு அங்கிள், கிண்டல் பண்ணாதீங்க, நான் எப்பவும் ஓட்டுற ஸ்பீடில் தான் போனேன். மீனம்பாக்கம் தாண்டினதுலேருந்தே பின்னாடியே ஒரு சுமோ கார் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தது. கௌரி வேற அப்போதான் கோவிலில் வச்சு இதுவரை நடந்ததெல்லாம் சொன்னான். எனக்கு லேசாக சந்தேகம் வந்ததுனால ஸ்பீடை குறைச்சி கூட்டின்னு ஓட்டி பார்த்தேன். அவங்களும் அதே பண்ணவும் என் சந்தேகம் ஊர்ஜிதமாச்சு. சரி வண்டியை நிறுத்திடலாம் அப்படின்னு நினச்சி தான் லெஃப்டில் ஸ்லோ பண்ணி வந்தேன். சரியாக அந்த நேரத்தில் வந்து இடிச்சிட்டான். வெள்ளை கலர் சுமோ வண்டி, வண்டி நம்பர் சரியாக பார்க்க முடியல அங்கிள். உள்ள ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் இருந்தான். இப்போ என்ன பண்ணுறது அங்கிள்? யார் பண்ணினா அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது? யார் பண்ணினது அப்படின்னு பண்ண சொன்னோடனே ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். மேலே கை வைக்க முடியாதுன்னு திமிர். கவலைப்படாத கௌஷிக், அந்த ரவியோட ஃபோன் கால்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் இன்ஸ்பெக்டர் அதை கொண்டு வந்து காமிச்சார். அதை வச்சு உன்னை இடிச்சது யாருன்னு ஆளை கண்டுபிடிச்சிட்டோம். கவலைப்படாத பத்து, அந்த ரவியை இன்னைக்கு நைட் அரெஸ்ட் பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி நான் மீடியா ஆளுங்களை வர சொல்லியிருக்கேன். அவன் ஃபோனில் பேசி ஆளை செட் பண்ணினது, என்னை ஃபோன் பண்ணி மிரட்டினது, இப்படி அவனுக்கு எதிராக பல சாட்சிகள் இருக்குது. எலெக்ஷன் வேற வரதுனால மினிஸ்டர் சப்போர்ட் அவனுக்கு அத்தனை தூரம் கிடைக்காது.
சரி, எனக்கு இந்த விபத்தை பற்றி கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ் முடிக்க வேண்டியிருக்கு. டாக்டர்கிட்ட பேசிட்டு நான் கிளம்புறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீடியா ஆளுங்க வந்துடுவாங்க. இங்கே எங்கள் இன்ஸ்பெக்டர்ஸ் 2 பேரை விட்டுட்டு போகிறேன். அவங்க நீங்கள் எப்படி நடந்துக்கணும்னு சொல்வாங்க. சரி அங்கிள், நாங்கள் பார்த்துக்கிறோம். ரவியை அரெஸ்ட் பண்ணிட்டு ஃபோன் பண்ணுறேன் என்று பாலு விடைபெற்று செல்ல இன்ஸ்பெக்டர்கள் உள்ளே நுழைந்தார்கள். இங்கே பாருங்க, இந்த விபத்தில் நிறைய அடிப்படலைனாலும் நாம் இதை கொஞ்சம் ஹைப் பண்ணி சொல்லணும். பல்லி விழுந்தது அப்படிங்கிறத பாம்பு விழுந்தது அப்படின்னு சொல்கிற எஃபெக்ட் இருக்கணும். உங்கள் 2 பேருக்கும் கல்யாணம் நடக்க போகிற இந்த சமயத்தில் விபத்து நடந்திருக்கிறது. உங்களுக்கு சாதகமான விஷயம். இதை சொல்லியே மீடியாக்காரங்க உங்கள் சைடு மக்களை அனுதாபப்பட வச்சிருவாங்க என்று இன்ஸ்பெக்டர் அவர்களிடம் மீடியா ஆட்கள் வந்தால் எப்படி பேச வேண்டும் என்று கூறி தயார்படுத்த ஆரம்பித்தார். ஹரியின் நண்பன் மற்ற தொலைக்காட்சி நியூஸ் ஆட்களையும் கூட்டிக் கொண்டு வர சிறிது சிறிதாக விஷயம் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. உடனுக்குடன் ஃப்ளாஷ் நியூஸாக காண்பிக்கப்பட அதிவேகமாக செய்தி பரவி அந்த மினிஸ்டர் சார்ந்த கட்சியின் தலைவரை விஷயம் சென்று அடைந்தது. இதற்கு நடுவில் ஆனந்தனும் ராமுவும் தாங்கள் பணத்தை இழந்ததால் அடைந்த கஷ்டங்களை பகிர, அந்த நேரத்தில் பணம் கிடைக்காமல் இருந்தவருடைய மனைவி வந்து தான் பட்ட கஷ்டங்களை சொல்ல, எதிர்கட்சி இதை நல்ல வாய்ப்பாக கருதி உடனடியாக மறுதினம் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்ய திட்டமிட ஆரம்பித்தது. மறுநாள் காலை மினிஸ்டருக்கு சூன்யமாகவும் பணம் போட்டவர்களுக்கு சந்தோஷமாகவும் விடிந்தது. நேற்று ராத்திரி அந்த ரவியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். அந்த டிரைவரையும் பிடிச்சிட்டாங்க. அவன் ஃபோனை செக் பண்ணினத்துல கடைசியாக ரவி நம்பர்லேருந்து தான் கால் போயிருக்கு. எங்கே மாட்ட போகிறோங்கிற தெனாவட்டில் அவன் காரை கூட மாற்றாமல் அஜாக்கிரதையாக இருந்திருக்கான். இப்போ எல்லாமே அந்த ரவிக்கு எதிராக தான் இருக்குது. மினிஸ்டர் சப்போர்ட்டும் இல்லை. அவன் வெளியில் உடனே வர்றது கஷ்டம்தான் நினைக்கிறேன். பரபரப்போடு செய்தியை அனைவரிடமும் சொன்னார் பத்து. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சம்பந்தி. அவன்கிட்ட இருந்து நாளைக்கே பணம் வரணும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் நாங்கள் மனசளவில் பட்ட கஷ்டத்தில் கால்வாசியான அவனும் அனுபவிக்கணும். ராமன் சொல்வதை கேட்டபடியே வந்த பாலு, என்ன ராமன் சார் கால்வாசி அப்படிங்கிறீங்க, முழுவாசியே காட்டிடுவோம். நீங்கள் மனசால மட்டும்தானே கஷ்டப்பட்டீங்க, அவனை உடம்பாலையும் கஷ்டப்பட வச்சுடலாம். இனி காலம் முழுக்க இல்லாட்டாலும் அட்லீஸ்ட் இன்னும் ஒரு 6-7 வருஷத்துக்கு களி தின்ன வச்சுடலாம் என்று கூற அனைவரும் சந்தோஷமடைந்தார்கள். மதியத்திற்கு மேல் கௌரியும் கௌஷிக்கும் அவரவர் வீடு சென்று சேர்ந்தார்கள். அதன் பிறகு கௌரி கல்யாணம் எந்த தடங்களும் இல்லாமல் அமோகமாக நடைபெற்றது. 4 ஆண்டுகளுக்கு பிறகு, அடடே வாங்க சம்மந்தி, எப்படி இருக்கேள்? வாப்பா ஹரி, அமெரிக்காலேருந்து எப்போ வந்த? நான் நேற்று காத்தால வந்தேன் மாமி, அதான் உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இப்போதான் நீ போன மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஓடி போச்சு பாரு. இரு உங்கள் அக்காவை கூப்பிடுறேன். அவளும் வந்து ஒரு வாரமாக சென்னையே பார்க்காத மாதிரி சுற்றின்னு இருக்கா. பாண்டி பஜார் ரோடு சைடு கடை போட்டிருக்கிறவா எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காளாம். இவளால் அவள் வியாபாரம் செமையாக நடக்கிறதுன்னு.
மாமி, கௌரி எப்பவுமே இப்படிதான். பெரிய பெரிய ஷோரூம் போகலாம் அப்படின்னா, அம்மா அதை விட இவா கிட்டதாம்மா நன்னா இருக்கும், பாவம் அவளும் பிழைச்சு போட்டுமே அப்படின்னு முக்காவாசி சாமா ரோடு சைடு கடையில தான் வாங்குவா. நல்ல விஷயந்தான் மாமி, நாம் பெரிய கடைன்னு போகிறோம், அங்கே தான் இருக்கிற சொத்தையும் சொல்லையும் வச்சிருக்கான். இரு மாமிகளும் வால்மாட்டை குறிவைத்து தகர்க்கும் உத்தேசத்துடன் பேசிக்கொண்டிருக்க மாமாக்கள் இருவரும் இதில் தாங்கள் ஏதேனும் அபிப்பிராயம் சொல்ல முடியுமா என்று பார்த்தார்கள். அப்படி ஒரு விஷயம் நடக்காது என்று தெரிந்த பின்பும் அதற்குள் கௌரி கௌஷிக் வர நல விசாரிப்புகள் நடக்க ஆரம்பித்தது. உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தோம். என்ன, ஹரிக்கு ஏதானும் வரன் வந்திருக்கா? ஐயோ அதெல்லாம் இல்லை மாமி, அந்த சிட்ஃபண்டில் போட்ட பணம் கடைசியாக கையில் கிடைக்க தீர்ப்பு வந்துடுத்து. நிஜமாவே ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி விஷயந்தான் சொல்லியிருக்கேன் ராமன். ஒரு மாசத்துல அவன் ஜாமீன்ல வந்து பணம் தராம இருக்க கேஸை எத்தனை தூரம் இழுத்தடிச்சான். கடைசியா கடவுள் கண்ணை திறந்துட்டார். ஆமா பத்து, இன்னைக்கு தான் தீர்ப்பு வந்தது. பணம் எப்படியோ கைக்கு வந்து சேர இன்னும் ஒரு மாசம் ஆயிடும்னு நினைக்கிறேன். அது வர்றப்போ வரட்டும். இப்பதான் ஹரியும் நன்னா சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டானே, அப்புறம் என்ன? அவன் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்களும் கௌரிக்கு செய்யாமல் விட்டதெல்லாம் நாங்கள் வேண்டான்னு சொல்லியும் கேட்காம செஞ்சுட்டேன். அது எங்கள் கடமை தானே, நாங்கள் சந்தோஷமாக தான் செஞ்சோம். ஆமாம் மாமி, ஸ்வேதா எங்க இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரலையா? ஏதானும் வரன் செட் ஆச்சா அவளுக்கு? இப்போ வர நேரம்தான். எங்க மாமி, நிறைய பேர் கேட்டுட்டே தான் இருக்கா. இந்த பொண்ணு தான் ஒரு ஒரு வரனுக்கும் ஏதோ நொட்ட நொல்ல காரணம் சொல்லி தள்ளி போட்டுட்டே இருக்கா. ஏதானும் ரொம்ப கேட்டா நான் வேலைக்கு போய் வருஷம்தான் ஆறுது, இன்னும் 2 வருஷம் போகட்டும்னு ஒரே அழுக என்று லக்ஷ்மி சொல்லி கொண்டிருக்கும் போதே ஸ்வேதா உள்ளே நுழைய ஹரியை பார்த்து ஷாக் அடித்து நின்றாள். வாமா வா வா, உன்னை பற்றி தான் கேட்டுட்டு இருந்தேன். எப்படி இருக்க? நான் நன்னா இருக்கேன் மாமி, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கேள்? ஒரு நிமிஷம் நான் போய் கை கால் அலம்பிட்டு வந்துடுறேன். பதட்டத்தில் வார்த்தைகள் தந்தி அடிக்க ஜானகியின் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் தன் ரூமிற்கு ஓட்டம் எடுத்தாள். அவள் செல்வதையே பார்த்து கொண்டிருந்த ஹரியை அழைத்த கௌஷிக், ஹரி கொஞ்சம் மாடிக்கு வரியா, உன்னோட பேசணும் என்று அழைக்க இருவரும் மாடிக்கு சென்றார்கள். ஹரி, ஸ்வேதா உன்னை லவ் பண்றதா உன்கிட்ட சொன்னாளா? எந்தவித மேல் பூச்சும் இல்லாமல் கௌஷிக் கேட்க இது இவருக்கு எப்படி தெரிந்தது என்று ஹரி முழித்தான். கௌஷிக், அது படிக்கிற வயசுல விளையாட்டுத்தனமா ஏதோ சொன்னா, உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுக்காக அவளை திட்டினேளா? பதைப்புடன் ஹரி கேட்டான். ஹேய் ரிலாக்ஸ் ஹரி, யாரு ஸ்வேதாவை நான் திட்டுறதா? அவன் நீ அட்வைஸ் பண்ண அன்னைக்கே வந்து உன்னை பற்றி ரொம்ப புகழ்ந்து திட்டோ திட்டுன்னு திட்டி அத்தனை விஷயத்தையும் சொல்லிட்டா. நானும் நீ சொன்னது ஏதா சொன்னேன். உனக்கு நிஜமாவே அவளை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இப்போவும் இல்லையா? இல்லை வேற யாரை பார்த்தாலும் பல்பு எரிஞ்சு மணி அடிச்சுட்டா?
எனக்கு இப்போ வரைக்கும் கல்யாணம் பற்றி ஒரு நினைப்பும் இல்லை கௌஷிக். அப்படியெல்லாம் எனக்கு பல்பு இப்போ வரைக்கும் எரியல. சரி அதை விடுங்கோ, அவ ஏன் கல்யாணம் வேண்டாங்கிறா? தெரியல ஹரி, நான் கேட்டாலும் அம்மா கிட்ட சொன்ன அதே ஆன்சர் தான். நான் ஹரியை நினச்சிட்டு தான் வேண்டாங்கிறியான்னு வேற கேட்டாச்சு. அதுக்கு அந்த சாமியாரை பற்றி பேசவே பேசாதேன்னு சொல்லிட்டா. சாமியார் கௌரி ட்ரைனிங் போல இருக்கு. கௌஷிக், இப்போ வரைக்கும் தான் பல்பு எரியலைன்னு சொன்னேன். ஸ்வேதாவை பார்த்து எரிய வச்சுடலாம். ஆனால் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்காத்துல யாருக்கும் அப்ஜெக்ஷன் இருக்காது இல்லை? ஹே, நான் கேட்டேங்கிறதுக்காக நீ அவளை லவ் பண்ண போறியா? பைத்தியக்காரத்தனம் ஹரி. கண்டிப்பாக இல்லை கௌஷிக், அந்த மாதிரி முட்டாள்தனமெல்லாம் பண்ண மாட்டேன். எனக்குமே அவளை பிடிக்கும். உங்கள் தங்கையாக பிடிக்கிறத என்னோட பெண்டாட்டியாக பிடிக்கிறதா மாற்ற போகிறேன், அவ்வளோதான். ஆனால் உடனே முடியாது. என் சாமியார் இமேஜை அவன் மனசுலேருந்து மாற்ற கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே மாதிரி நாங்கள் கொஞ்ச நாள் அவள் ஆசைப்பட்ட மாதிரியே லவ் பண்ணுறோமே. நீங்கள் உங்கள் அம்மா அப்பா கிட்ட மட்டும் விஷயத்தை சொல்லி அவளுக்கு வேற எங்கேயும் அலையன்ஸ் பார்க்க வேண்டான்னு சொல்லுங்க. நீங்கள் சொல்லித்தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு தப்பாக நினைக்க போகிறா. கவலையே படாத, அம்மா அப்பாவை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிடலாம். உனக்கு தான் கஷ்டமான வேலை ஸ்வேதாவை கரைக்கிறது. ஹா, காதல் அப்படிங்கிற மேட்டரில் படு தத்தியான எங்கள் அக்காவையே நீங்கள் மாற்றலையா? அதை விடவா ஸ்வேதாவை மாற்றுறது கஷ்டம்? அது என்னவோ சரிதான் ஹரி. சரி வா, கீழே போகலாம். சாதாரணமாகவே உங்கள் அக்கா என்னை எரிக்கிற மாதிரி தான் பாப்பா. இப்போ உன்னை வேற அவகிட்ட பேச விடாமல் மாடிக்கு கூட்டின்னு வந்துட்டேன். கண்டிப்பாக நெற்றிக்கண்ணோட தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பா. போய் வேப்பல் அடித்து சமாதானப்படுத்தலாம் வா. கௌரியை சமாதானப்படுத்தி விடலாம் என்ற நம்பிக்கையில் கௌஷிக்கும் ஸ்வேதாவை எப்படி கவுப்பது என்ற யோசனையுடன் ஹரியும் கீழே சென்றார்கள். ஹரி ஸ்வேதாவை கவிழ்த்து காதலித்து ஸ்வேதா கல்யாண வைபோகத்தில் முடிய நாமும் வாழ்த்துவோம். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த கதையை பொறுத்த மட்டும் சாதாரணமாக எல்லார் குடும்பத்துலேயும் நடக்கிற மாதிரி விஷயங்கள். ஒரு கல்யாணம்னா அதுக்கு நாம் என்னென்ன கஷ்டப்படுவோம், என்னென்ன பணம் சேர்க்கறதுலேருந்து இந்த மாதிரி வர பிரச்சனைகள் தான். பெரிய ஒரு திருப்பமோ பெரிய ஒரு ட்விஸ்ட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் நார்மலாக எல்லார் குடும்பத்துலேயும் நடக்கிற ஒரு சாதாரணமான கதை. இன்னொன்று, இந்த கதையில் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவ் கேரக்டர்ஸ் தான், நெகட்டிவ்னே சொல்ல முடியாது. அது இந்த சிட்ஃபண்ட்காரனை தவிர எல்லாமே பாசிட்டிவ் தான். அதுவும் சம்மந்திகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த பழகிற முறை, அந்த கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட்டு கொஞ்சம் அதிகப்படியாக தெரிஞ்சாலும் இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக குழந்தைகளும் ஒத்துமையாக இருப்பாள். புள்ள மாட்டு பொண்ணும் அது பொண்ணு மாப்பிள்ளையோ யாராக இருந்தாலும் ரெண்டு சம்பந்தியும் ஒத்துமையாக இருந்தால் குடும்பம் ஒத்துமையாக இருக்குங்கிறது இந்த கதையிலேயே ஒரு டைலாக். அது ஒரு லக்ஷ்மி மாமி சொல்லுவாது, நாம் சந்தோஷமாக ஒத்துமையாக இருந்தோன்னா குழந்தைகளும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருப்பா, அவளுடைய வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறது இது ஒரு நல்ல விஷயம். இது இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லா இருக்குங்கிறது தான் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஒரு சில இடங்கள்லாம் இந்த கதையில் படிக்கும்போது.
மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கிறேன். நன்றி.